வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். மன்மோகன் சிங்கின் இறுதி சடங்குகளை செய்வதற்கான உரிமையை மறுக்கும் பாஜக அரசின் முடிவு அவரது மகத்தான பங்களிப்பை பொதுமக்களின் நினைவிலிருந்து அழிக்க திட்டமிட்ட முயற்சி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகைக்கான பரிசு தொகுப்பு குறித்த அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடி அடுத்த ஐயம்பாளையம் உழவன் நகரை சேர்ந்தவர் செல்வம், வயது ஐம்பத்து ஒன்பது. அவரது மனைவி தேவி. செல்வம் மனைவி, மகள், பேரன், பேத்தியுடன் வசித்து வந்தார். இந்நிலையில் செல்வத்துக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்துள்ளது. அடிக்கடி மது அருந்துவதால் அவருக்கு நெஞ்சு வலியும் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் மது அருந்த பணம் தராததால் முதியவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். மராத்தி நடிகை ஊர்மிளா கோத்தாராவின் கார் ஏற்படுத்திய விபத்தில் மெட்ரோ தொழிலாளர் ஒருவர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளார். மேலும் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். சிதம்பரம் ரயில் நிலையத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லாத ரயில்களை நின்று செல்லவும் மயிலாடுதுறை கோவை ரயிலை சிதம்பரம் வரை நீட்டிக்க வேண்டுமென்ற நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தியும் சிதம்பரம் ரயில் பயணிகள் நலச்சங்கம், அனைத்து கட்சிகள் மற்றும் சமூக நலச்சங்கங்கள் சார்பில் ரயில் முற்றுகை போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தையால் போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் இச்சம்பவம் குறித்து அச்சமடைய வேண்டாம் என்று ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் ஜனவரி இறுதியில் சுற்றுப்பயணம் தொடங்க உள்ளார். இந்தியாவின் பதினான்காவது பிரதமராக பதவி வகித்த மன்மோகன் சிங் நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். இவரது மறைவுக்கு பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் இந்த கறை வரலாற்றிலிருந்து மறையாது என்று ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எஃப் ஐ ஆர் வெளியான விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு எதிர்க்கட்சித் தலைவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தனர். எஃப் ஐ ஆர் வெளியானதற்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம் என்று அமைச்சர் ரகுபதி விளக்கமளித்துள்ளார். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையை நாடுவோர் ஆம்புலன்ஸ் எங்கிருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்கான செயலி விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அண்ணா பல்கலையில் இன்று ஆய்வு மேற்கொண்ட tamilnadu கவர்னர் ரவி மாணவ மாணவிகளிடம் தனித்தனியாக கலந்துரையாடி குறைகளை கேட்டறிந்தார். சென்னை கிண்டி மடுவன்கரை பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. அந்த நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக சக்திவேல், வயது ஐம்பத்து நான்கு என்பவர் இருந்து வருகிறார். இவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில பொறுப்பில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பல பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அத்துமீறிய சிஇஓவை காவல்துறை கண்டுகொள்ளவில்லை என்ற கேள்வி எழும்பியுள்ளது. தற்காலிக துணைவேந்தரை நியமிக்க வேண்டும் என்று கவர்னருக்கு அண்ணா பல்கலைக்கழக ஆசிரியர்கள் கடிதம் அனுப்பியுள்ளனர். தொடர் விடுமுறை காரணமாக சுற்றுலா தலமான ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகள் இன்று குவிந்தனர். அன்புமணியுடன் மோதல் ஏற்பட்ட விவகாரத்தில் ராமதாசுடன் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொண்டனர்.
புதுக்கோட்டையில் நர்சிங் மாணவி உயிரிழந்த விவகாரத்தில் சந்தேகத்திற்குரிய நபரை கைது செய்ய விடாமல் திமுக நிர்வாகி அழுத்தம் கொடுப்பதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். பாமகவில் இளைஞரணி தலைவரை நியமனம் செய்வது தொடர்பாக கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாசுக்கும் தலைவர் அன்புமணிக்கும் இடையே பொதுக்குழு மேடையிலேயே மிகப்பெரிய கருத்து மோதல் வெடித்துள்ளது. தன்னுடைய மகள் வழி பேரனான முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமித்து மருத்துவர் ராமதாஸ் அறிவித்த நிலையில் மேடையிலேயே எதிர்ப்பை தெரிவித்து அன்புமணி பதிவு செய்திருக்கிறார். வரியை நிலுவையில் வைத்திருக்கும் உரிமையாளர்களின் விவரங்களை இணையதளத்தில் வெளியிட்டு வசூலிக்கும் பணியில் சென்னை மாநகராட்சி மும்முரமாக களமிறங்கியுள்ளது. அன்பு உள்ளங்கள் என்ற பெயரில் ஆதரவற்ற முதியோர், மனநலம் பாதிக்கப்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் காப்பகம் தூத்துக்குடி மாவட்டம் கூட்டாம்புளி ஊராட்சியில் உள்ள அன்னை தெரசா நகரில் அமைந்துள்ளது. முதியோர் இல்ல புதிய கட்டடம் திறப்பு விழா இன்று நடைபெற்ற நிலையில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு முதியோர் இல்லம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுக ஆட்சியில் எஃப் ஐ ஆர் மறைப்பு குறித்து இ பி எஸ்க்கு கனிமொழி பதிலடி கொடுத்துள்ளார். தாம்பூலம் பிரைவேட் லிமிடெட் ஆன்மீகத்தின் முக்கியத்துவத்தை பாரம்பரியத்தின் வளங்களையும் அழகாக ஒருங்கிணைத்து பூஜை பொருட்கள், மூலிகை மருந்துகள், நலம் காக்கும் பொருட்கள் மற்றும் ஆன்மீக பரிசு பொருட்கள் போன்ற ஒரு விரிவான தொகுப்பை வழங்குகிறது. புதுச்சேரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் இளைஞரணி தலைவர் நியமனம் தொடர்பாக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டது. இதனால் பாமக நிர்வாகிகள், தொண்டர்களிடையே பெரும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. பழைய குற்றால அருவியில் குளிக்க பதினேழு நாட்களுக்கு பிறகு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு நானூறு இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்த திட்டமிட்டிருப்பதாக கால்நடை பராமரிப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை விசாரிக்க மூன்று பெண் I P S அதிகாரிகள் குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்துள்ளது. மதுரையில் தனியார் நிறுவனம் ஒன்றின் நிதி மோசடி தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் புகார் செய்தனர். அந்நிறுவனத்தின் உரிமையாளர் தனது இரு சொத்துக்களை இளங்கோ, பழனியப்பன் என்பவர்களுக்கு விற்றுள்ளார். மதுரையில் அதிகாரிகள் சோதனை நடத்தியதில் லஞ்ச புகாரில் பெண் துணை தாசில்தாரர் சிக்கியுள்ளார். திருவண்ணாமலையில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நால்வர் தற்கொலை செய்து கொண்டனர். அண்ணா பல்கலை மாணவி வழக்கில் விசாரிக்க மூன்று பெண் I P S அதிகாரிகள் ரூபாய் இருபத்து ஐந்து லட்சம் இழப்பீடு என்று ஐகோர்ட் அதிரடி உத்தரவிட்டுள்ளது. சத்யராஜ் மகளான திவ்யா ஊட்டச்சத்து நிபுணராக இருந்து வருகிறார். மகிழ்மதி என்ற இயக்கத்தின் மூலம் கடந்த நான்கு வருடங்களாக தமிழ்நாட்டில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு இலவசமாக ஊட்டச்சத்து நிறைந்த உணவை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவருக்கு திவ்யா சத்யராஜ் கேள்வி எழுப்பியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகர்ப்புற பேருந்துகள் முறையாக பராமரிக்கப்படாததால் மழைக்காலங்களில் பேருந்தில் பயணிகள் நனைந்தபடி பயணம் செய்யும் அவல நிலையில் தொடர்கதையாக உள்ளது. மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் தேமுதிகவினர் பேரணிக்கு அனுமதி கோரியிருந்தனர். தமிழக அரசு அனுமதி மறுத்திருந்தது. இதை குறிப்பிட்டு பேரணிக்கு தமிழக அரசு விஜயகாந்தை அவமதித்து விட்டதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். விஸ்வரூபம் எடுக்கும் சீமான் திருச்சி எஸ் பி வருண்குமார் விவகாரத்தில் நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. இழப்பை மக்களின் மனம் ஏற்க மறுக்கும் அளவிற்கு பெரும் தாக்கத்தை உருவாக்கி சென்றிருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் என நடிகர் கமலஹாசன் தெரிவித்துள்ளார்.
திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில் உட்பட ஐந்து கோயில்களில் காணிக்கையாக பெறப்பட்ட ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கிலோ தங்க நகைகளை உருக்கி கட்டிகளாக மாற்றுவதற்காக உருக்கு ஆலைக்கு நேற்று அனுப்பி வைக்கப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முறையாக வாகன இரைச்சலை தடுக்கும் வசதி காவலர்களுக்கான நவீன கருவி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி இன்று என் அன்புக்குரிய கேப்டனுக்கு நினைவஞ்சலி என ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். இனி எப்போதும் அவர் செருப்பு அணிய முடியாது என்று அண்ணாமலைக்கு அமைச்சர் சேகர்பாபு பதிலடி கொடுத்துள்ளார். கடல் மீது அமைக்கப்பட்டுள்ள இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலம் திறப்புக்கு தயாரான நிலையில் உள்ளது. மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் நெஞ்சங்களில் வாழும் நண்பர் விஜயகாந்த் என்று சமூக வலைதளத்தில் முதல்வர் பதிவிட்டுள்ளார். பெரியகுளம் அருகே கார் மற்றும் வேன் நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். பஞ்சாபில் கால்வாயில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் எட்டு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கூட்டம் அலைமோதிய நிலையில் குளியல் கழிவறையின்றி பக்தர்கள் தவிக்கின்றனர். விஜயகாந்தின் நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் பிரேமலதா விஜயகாந்த் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழக மக்களின் பேரன்பை பெற்றவர் விஜயகாந்த் என்று எடப்பாடி பழனிசாமி புகழாரம் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கங்கா பரமேஸ்வரி நகரில் மாநகராட்சி சார்பில் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்காவில் தினமும் காலை மாலை நேரங்களில் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பூங்காவில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு முப்பது மணியளவில் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் இருபத்தி நான்கு வயது இளம் பெண்ணுக்கு பூங்காவில் நடைபயிற்சி சென்றபோது பாலியல் தொல்லை நடந்துள்ளது. நீடாமங்கலம் அருகே சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதில் நாற்பத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். புதிய சவால்களை எதிர்கொள்ள அஞ்சவில்லை என்று கோன்ஸ்டாஸ் சவாலுக்கு பும்ரா கூல் பதில் அளித்துள்ளார். கிரிக்கெட் வெறும் வார்த்தையல்ல, எமோஷன் என்று நிதிஷ் ரெட்டி சதமடித்த போது ரவி சாஸ்திரி கண்கலங்கியுள்ளார். உலக செஸ் சாம்பியன் குகேஷை நேரில் அழைத்து பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார். சதமடித்த மகனை கட்டிப்பிடித்து அழுத தந்தையின் சிறப்பு வீடியோ பிசிசிஐ பகிர்ந்துள்ளது. கடந்த மூன்று நாட்களாக ஏறுமுகத்தில் சென்று கொண்டிருந்த தங்கம் விலை இன்று கிராமுக்கு ரூபாய் பதினைந்தும் பவுனுக்கு ரூபாய் நூற்று இருபதும் குறைந்துள்ளது. இன்று ஒரு கிராம் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை ரூபாய் ஏழாயிரத்து நூற்று முப்பத்து ஐந்துக்கும் இன்று ஒரு பவுன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பதுக்கும் விற்பனையானது. விழுப்புரம் கோட்டக்குப்பம் அருகே ராட்சத அலையில் ஃபைபர் படகு சிக்கி கவிழ்ந்ததில் மூன்று மீனவர்கள் காயத்துடன் உயிர் தப்பினர். தமிழகத்தில் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஐந்து மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் அறிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் நாளைய செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.